ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா வந்து யூடியூப்ல ஒரு வாசகத்தை பத்தி படிச்சேங்க ஐயா. அந்த வாசகத்துக்கான அர்த்தம் நீங்க சொல்லணும்.
சரி, அர்த்தம். ம்
படைப்பும் இல்லை, அழிவும் இல்லை, விதியும் இல்லை, சுதந்திரமும் இல்லை, பாதையும் இல்லை, சாதனையும் இல்லை, இதுவே இறுதி உண்மையாகும்.
ம் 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 இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லணும்? நான் சும்மா இதோட கண்டென்ட்டை பாருங்களேன்.
ஐயா இந்த வாக்கியத்தை ம் ம்
இப்போ இந்த வாக்கியத்தை பார்த்துட்டீங்க. இப்போ இதில் ஒரு கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே சரின்ற மாதிரி தான் இருக்கும் அது.
ஆமா, எந்த ஒரு ரிசர்ச்சும் கிடையாதுன்ற மாதிரி.
ஓகேவா? ஆமாம், எதுவுமே கிடையாது, எல்லாமே சரின்ற மாதிரி தான் இப்போ அந்த வாக்கியம் வரும்.
ஆமா.
இப்போ அது சரியானா சரிதான், அது எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்
இப்போ அந்த சரியா இருக்கிற ஒரு சூழல்ன்றது, அந்த சரியா இருக்கிற செயல்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜீவகாருண்யம் பண்றோம், நம்ம கருணையான செயலை செய்யறோம், சரிங்களா?
ஆமா.
ஒரு நபர் அதை செய்ய மாட்டாங்க, சரிங்களா? ஒரு நபர் அதை செய்யாம இருப்பாங்க, நம்ம செய்யறோம்.
ஆமாங்க.
இப்போ நம்மளுக்கு ஒரு நாள் நம்ம சரியா இருக்கிறோம், நம்ம வேணும்னு தோணும்ல, நான் கரெக்டாக நான் பண்றேன், அவரு சரியில்லை, செய்யல, சரியில்லை.
ஆமா, நான் இவ்ளோ நல்ல விஷயம் செய்யறேன். ஆமா, அவர் எதுவுமே செய்யல. ம் ஆமா, கண்டிப்பா தோணும்.
இப்போ நம்மளுக்கு தோணும், தோணுமா தோணாதா? இந்த செயல்னால தோணும்.
தோணுங்க.
இங்க அங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அந்த செயல்னால உங்களுக்கு தோணுது இல்லையா?
ம்
இங்க இங்க சொன்னதுக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாமே ஓகேன்ட்டாங்க, அது எந்த சந்தேகம் கிடையாது, எல்லாமே ஆமா அது ஓகே, அதுல எந்த சந்தேகம் கிடையாது, அதுதான் உண்மையும் கூட.
நீங்க எதுவா இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி.
அது வந்து நீங்க இந்த கருணையோட டீப்னஸ்க்கு போகும்போது அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம் சரிங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் சொல்றேன், இதை எப்படி நம்ம இந்த செயலை செய்யும் போது எப்படி அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ம்
இப்போ நான் ரெண்டு விதத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இப்போ நான் செய்யறேன், செய்யாம இருக்கிறாங்க. இப்போ நான் செய்யறவங்களை பார்த்து என்னோட இப்போ இந்த செய்யறதுனால எனக்குள்ள ஏற்படுற ஒரு வெளிப்பாடு.
சரியும் பாக்குறீங்க, தவறையும் பாக்குறீங்க.
ஆமா, இப்போ நான் செய்யறேன், நான் பெஸ்டா இருக்கிறேன், ஒருத்தர் செய்யல பெஸ்ட் இல்லைன்ற மாதிரி இருக்காரு.
ம்
இப்போ இதை செய்யற நபர் என்னவா உச்சரிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது இதுல. இது இந்த வார்த்தை, ஆமா, இந்த வார்த்தை, இந்த நீங்க சொன்ன வாசகத்துக்கே ஒரு ஒரு விஷயத்த மாத்தி சொன்னேன் இந்த இடத்துல.
இந்த செயலை செய்யறவங்க.
எப்படின்னா, ஒருத்தர் சரியில்லாம இருக்காரு, ஓகேவா?
ம் ஆமாங்க.
இப்போ நான் சரியா இருக்கிறேன், சரிங்களா?
ம்
இப்ப சரியா இருக்கிற நான் என்ன, என்னோட சிந்தனை போகும், நம்ம பெஸ்டா இருக்கிறோம் தோணுல, ஆ பர்ஃபெக்டா.
நம்ம எல்லாமே பர்ஃபெக்டா செய்யறோம்.
இப்போ அவரு சரியில்லை, அப்புறம் அப்படி சரியில்லாம இருந்தாருன்னா அவருக்கு சிரமப்படுவாரு சிரமப்படுவாரு.
ஆமா.
ரெண்டாவது இந்த மாதிரிலாம் செய்யறதுனால அவர் என்ன கஷ்டப்படுவாரு.
ம் ம் ஆமா, கண்டிப்பா தோணும்.
தோணுமா தோணாதா நம்மளுக்குள்ள தோணும்ல.
ஆமா,
ஆனா ரீசனா இந்த எண்ணம் தான் இங்க நம்ம மாத்திக்கணும்,
இந்த எண்ணத்தை மாத்திக்கணும்.
அந்த எண்ணத்தை மட்டும் மாத்திக்கணும். இந்த நீங்க சொன்னதெல்லாம் ஓகே, எல்லாமே குட்டு, எல்லாமே சரி, அதுல எந்த சந்தேகம் இல்லை, ஓகேங்களா? இப்ப இந்த எண்ணம் ஒண்ணு இருக்கு இல்லையா இப்ப நம்ம கிட்ட, இந்த எண்ணம் தான் உங்களை எந்த இடத்துக்கு எப்படி நிக்க வைக்கணும், உன்னை எப்படி உன்னை சிந்திக்க வைக்கணும், உன்னை எப்படி புரிஞ்சுக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த யாரை எப்படி நம்ம அணுகுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது மட்டும் உங்க யாருக்கும் தெரியாது.
ம்
இங்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் உங்களுக்கு வேற்றுமை. இப்ப இங்க சொன்னதுனால நம்ம வந்து எல்லாத்தையும் ஓகேன்னு எடுத்துன்னு உங்களால போக முடியுமா? முடியாது.
முடியாது.
உண்மைதானே?
ஆமாங்க.
எப்படி எடுத்துன்னு போக முடியும்? நான் கஷ்டப்படுறேன், அவர் நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறவரு கஷ்டப்படுறவரை பார்த்து என்ன அப்படிங்கிற நம்ம கேட்போம். அவர் வந்து நல்லா இருக்கிற இவர் மட்டும் நான் எப்படி இருக்கிறேன், ரெண்டு பேரும் இந்த ஒரு விஷயம் நடக்கும்.
ஆமா,
இப்போ இதுல இப்ப சரியா இருக்கிறவர் சரியில்லாத பார்த்து நினைப்பார் ஒரே விஷயம், அவர் சரியாகணும்னு நினைச்சாருன்னா is good for maximum அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இல்லை, நம்ம பெஸ்ட் இப்படிதான் தோணும் எங்க எல்லாரோட இயல்பான எண்ணம்.
கண்டிப்பா. ம் நான் இந்த மாதிரி விஷயம் செய்யறேன், நான் இருக்கணும்.
ஆமா, தோணும் அப்படின்னு தோணுமா? இப்ப தோணும் பண்ணுமா அவர் என்ன சொல்ல பார்ப்போம், எப்படி மாத்தி பண்ண பையன் சொல்லுவோம், இல்லை உருப்பட மாட்டான் நம்ம சொல்லுவோம், இப்படியே போனா இவன் துன்பத்தை அனுபவிப்பான், இப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த எந்த இதுவுமே சொல்லாம இந்த செயலை சரியான செயலை செய்யற நபர் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். எனக்கு இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, இப்ப நான் செய்யற அந்த கருணையான செயலை எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அதை நான் செய்யறேன், ஓகேவா?
ம். சரிங்க.
அவருக்கு அந்த வேலை கொடுக்கல, அவருக்கு வேற ஏதோ நார்மலா உங்க வேலைக்கு போறாரு, ஜாலியா குடும்பத்தை பார்த்துட்டு ஏதோ சுற்றாச்சு, அது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அப்படின்னு இந்த செயலை செய்றவர் சிந்திக்கணும், அவர் அதை நினைக்கணும். ரெண்டாவது, அவர் நான் இதை செஞ்ச ஒரு அனுபவம் பெறுவேன்ல, நான் இந்த அனுபவத்தை அந்த நபர் செய்யாமே பெறுவாரு, அதுக்கு அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது.
ம்.
அவரு நான் செஞ்சு என்ன ஒரு பக்குவத்தை நான் பெறுவனோ அதை செய்யாமே அவர் பெறுவாருன்ற எண்ணத்தை நம்ப வைக்கணும்.
இதுதான் சரியான வார்த்தை இல்லைங்க.
இதுதான் சரியான ஒரு சிந்தனை. இந்த எண்ணம் நம்மளுக்குள்ள வரும்போது இப்ப இந்த மாதிரி இப்போ ஒரு இப்ப போட்டிருக்காங்க இல்லையா, இப்ப நீங்க படிச்சீங்க இல்லையா, இந்த வாசகத்துக்கான அர்த்தத்தை உன்னால சொல்ல முடியும், இந்த வாசகம் என்னன்றதை உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
இப்ப நீ சொன்னதை இங்க யாரும் நீங்க புரிஞ்சுக்க முடியாது, அது எல்லாமே சரின்னு வந்துச்சு எல்லாம் சரி உங்களால ஏத்துக்க முடியாது.
ஆமா, எல்லாமே.
இப்போ நான் இந்த கருணையான செயலை செய்யும் போது எனக்குள்ள இதெல்லாம் சிந்தனை எனக்குள்ள வரும். இதெல்லாம் இயல்பா நான் சிந்திச்சது உண்டு.
ம்.
நான் இயல்பா நான் செயலை செய்யும் போது இந்த மாதிரி என் ஃப்ரெண்டே வருவாங்க, என் ஃப்ரெண்டே வந்து குடிச்சிட்டு போவாரு, என்ன ஏதோ ஒரு பேஸ்ட் விட போவாரு, சிரிச்சிட்டு போவாரு, எவ்வளவு அதை செய்யறான் அப்படின்ற மாதிரி போவாரு.
ம். ம்.
நான் லைவா பாத்துக்கிறேன், லைவா நடந்த விஷயம். அது நினைக்கும் போது எனக்கு தான் தோணும், பரவாயில்ல உனக்கு அது கொடுக்கல, உனக்கு உனக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கு, நீ அதை நீ செய்யற, எனக்கு இது கொடுக்கப்பட்டு நான் செய்யறேன், உனக்கு அதுல சந்தோஷம், எனக்கு இதுல சந்தோஷம், அவ்வளவுதானே தவிர்த்து எந்த விதத்துலயும் உன்னை விட என்னை விட நீ கீழே கிடையாது, உன்னை விட நான் மேலேயும் கிடையாது.
எனக்கு இது கொடுக்கப்பட்ட உன்னோட நான் மேலே இல்லை, உண்மைங்க.
இந்த எண்ணம் என்கிட்ட அதிகமா இருக்கும். இதுதான் இருக்கிறது ஒரு பிக்கஸ்டான ஒரு சூப்பரான எண்ணம் தான். இது வரணும் ஒரு ஒருத்தருக்கும். எவ்வளவு ஒரு சரியான பர்சனுக்கு சரியான பர்சன்னா இந்த எண்ணம் உள்ளவன் எவனோ அவனே சரியான பர்சன்.
இந்த மாதிரி ஒரு எண்ணம் சரியான விஷயம்.
இந்த மாதிரி எண்ணம் இருக்கணும். இந்த எண்ணம் என்கிட்ட வந்து நான் அதிகமா நான் உணர்ந்தது உண்டு.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி நான் நம்ம போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டில் இறங்கி நம்ம சேல்ஸ் செய்யறோம். இப்போ கருணையான ஜீவகருணை பண்ணும்போது நாய்க்கு பிஸ்கெட் போடுறோம், மல்லிகை மல்லிகை போடுறோம், நிறைய விஷயம் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம லீவ் டைம்ல, லீவ் இல்லாத அந்த டைம் தான் லீவுக்கு மேலே அங்கே தான் போகணும். இப்போ அதே லீவ் டைம்ல எல்லாரும் ஜாலியாக சுற்றுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த டைம் எல்லாரும் பார்க்கக்கூடிய முடியாது, செய்ய முடியும். அப்போ அவங்களுக்குள்ள இந்த எண்ணம் வரும், என்ன நேராக பார்த்து கேட்பாங்க, எங்கிட்டயும் பேசுவாங்க.
ம்.
அப்ப எனக்கு பேசும்போது எனக்கு இந்த எண்ணம் தான் தோணும். ஏன்னா ஒன்னு இப்படியும் தோணும். இப்போ அவங்களுக்கு சொல்லிட்டு சொன்னா உனக்கு அது இல்லை, நீ இப்படிதான் போய் ஜாலியா இருக்கணும்னு தோணுது, எனக்கு இப்படி போய் ஜாலியா இருக்கணும்னு எனக்குள்ள தோணுது. இப்படி போய் நான் ஒரு அறிவு அனுபவத்தை நான் பெறேன், நீ அப்படி போகும்போது அந்த அறிவு அனுபவத்தை நீ பெறுவே பெற மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நீ அப்படி போனாலும் என் அறிவு அனுபவத்தை நீ பெறுவ.
மிக உச்சகட்டமான வார்த்தை,
இதை நான் ஆமா இத நான் சொல்றேன், இதுதான் நடக்கணும் இங்க அப்படின்ற எண்ணத்தை நான் அதிகமா இருப்பேன்.
ரொம்ப மிக சிறப்பானதுங்க.
ஏன்னா எனக்கு வந்து அது ரொம்ப இதான் சொல்றேன் இப்ப, ஏன்னா அவன் அவன் நல்லா இருக்கணும்னு தான் என் ஆசை, அவன் ஆசை அவன் நல்லா இருக்கணும், அதான் என் ஆசை.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா அவனை நான் மாத்திக்கோ மாறுனா அவன் மாத்திக்கோ மாறுறதும் அவர் வேலை இல்லை. எது சொன்னாலும் அவன் ஏதோ ஒன்று சொல்லத்தான் போறான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவன் அப்படியே அவன் மூவ் அவுட், இதுதான் இந்த இயற்கை சரியா பண்ணுன்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த சரியா நடக்குதுன்றது இதுதான்.
ம்.
இந்த அளவுக்கு சிந்தனை யாருக்கு வந்ததோ அவங்களுக்கு தான் இது பொருந்தும்.
எல்லாமே பெஸ்ட்னு சொல்றேன் இல்லையா? யாருக்கு? இப்ப நான் சொல்றேன்ல, இந்த நபரை பார்த்து அவருக்கு உனக்கு இது கொடுத்து சந்தோஷமாக்கி வச்சிருக்குது, எனக்கு இது கொடுத்து என்ன சந்தோஷமாக்கி வச்சிருக்குது ஒண்ணு.
எல்லாமே சரி.
ரெண்டாவது, இதை நான் செஞ்ச ஒரு அனுபவம் பெறணும்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, இருக்குதா? இப்ப இந்த எண்ணம் அதை செய்யாமையே நீ அதை பெறுவன்ற எண்ணமும் என்கிட்ட இருக்குது.
ம். எவ்வளவு உயர்ந்த எண்ணம் அது.
இந்த எண்ணம் கருணையா இருக்கிறவங்க எல்லாருக்குள்ளயும் வரும், மோஸ்ட்லி வர சந்தேகம் இல்லை. அந்த கருணை ஒருமை குணத்துக்கிட்ட போயிடுச்சுன்னா நான் சொன்ன எண்ணம் தான் அந்த இடத்துல வந்து நிற்கும்.
கண்டிப்பா.
இப்ப இந்த சொன்ன எண்ணம் வரும்போது, இப்ப நான் சொன்ன மாதிரி எல்லாமே சரி, நான் சொன்ன இப்ப இது வருது எல்லாமே சரி, இது எல்லாமே சரின்றதுக்கு அர்த்தம் என்ன? இப்ப நான் இதை செய்யறேன், இதை செஞ்சு நான் பெஸ்ட், நான் சூப்பர்னு எண்ணம் எனக்குள்ள வருது. இப்ப அவர் செய்யல, அவர் பெஸ்ட் இல்லைன்னு எண்ணம் வருது. அப்ப இந்த எண்ணம் புரிஞ்சுச்சா? இப்போ நான் சொல்லி எப்படி நான் சிந்திச்சேன் பாருங்க, இன்னைக்கு இந்த எண்ணம் வந்தனால சிந்திக்க முடியுது என்னால, இல்ல நான் எப்படி சிந்திக்க முடியும்?
ஆமா, கண்டிப்பா. சிந்திக்க முடியாது.
இப்ப இந்த எண்ணத்தை கொடுத்தது எது? அன்புன்ற ஒரு விஷயம் தான், கருணைன்ற ஒரு விஷயம் தான். அந்த ஒருமை வந்ததுனால எல்லாமே நானா எனக்குள்ள ஒரு தன்மை புரிஞ்சிச்சு. அப்பா எல்லாமே நம்ம தான், எப்படி கடினமா இருக்கிறவனோ சூப்பரா இருக்கணும், செம்ம அறிவுக்குள்ள போகணும், அவன் சரியான மாற்றத்துக்குள்ள போகணும், அவன் எக்காரணத்தை கொண்டும் ஆப்போசிட்ல போகவே கூடாது. இப்ப அவன் என்ன தன்மையில இருந்தாலும் அதுவே அந்த தன்மையை கொடுக்குமானா கொடுக்கும், அவனும் சரியானவன் தான் அப்படின்னு என்னால சிந்திக்க முடியுது, ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த கன்ஃபர்மேஷன் அந்த வார்த்தை.
உண்மைங்க.
இப்போ என்னோட கன்ஃபர்மேஷன் அந்த வார்த்தை.
ஆமா.
இப்ப நிறைய பேர் நார்மலா கேட்பாங்க, ஏன் நீங்க இது அப்ப நம்ம இப்படி தானே போட்டுக்குது, அப்ப நான் என்ன பண்றேன், நான் எது செய்யறேன், எல்லாமே சரிதானே, எது செஞ்சாலும் சரிதானே, நான் ஏன் இப்படி செய்யணுமா, நான் ஏன் இதை பண்ணணுமா?
ஆமா.
அந்த கொஸ்டின் அர்த்தம் மாதிரி நான் சொன்னேன். இதுல உண்மை என்னன்னா, இப்ப நான் செய்யறேன் இல்லையா, இந்த செயலை அதான் சொன்னேன், இந்த செயலை எனக்கு ஏற்க கொடுத்துருக்குது, நான் செய்யறேன், இது எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு அதுல சந்தோஷம், ஓகே. அதே ஒருத்தர் குடிக்கிறவருக்கு அதே போல அது பிடிச்சிருக்குது, அவருக்கு சந்தோஷம். அவர் நார்மல் உலகில் வாழ்க்கை வாழும், அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அவங்க வாழ்றாங்க, சந்தோஷம். ஆனா இவங்க யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது.
தெரியாது. உண்மை.
இங்கதான் விஷயமே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த வாசகத்தை பத்தியும் தெரியாது, இந்த வாசகத்தோட அர்த்தத்தை பத்தி அவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? இப்ப இது எனக்கு தெரியும்.
உண்மைங்க.
இப்ப இதனாலதான் என்ன எனக்கு என்னால வந்து எனக்கு தெரிஞ்சுக்க முடியுது. என்னால அவர் என்ன என்ன சொல்லிட்டு போனா கூட, என்ன பேசிட்டு போனா, சும்மா விளையாட்டா பேசினாலும், சிரிச்சா கிண்டலா எப்படி பேசிட்டு போனாலும், ஏய் எப்படி பேசிட்டு போனா போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நீ பேசின பத்தியா உண்மையிலே அது உன் தரத்துக்கு உனக்கு அதான் நடக்க போகுது, நீ சூப்பரா தான் போக போற, என்ன சந்தேகமும் இல்லை. நானும் சூப்பரா தான் போறேன், எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப நான் ஏதோ ஒரு அறிவு பெற்றேன்னா அந்த அறிவை நீ பெற போற, அதை என்னால சொல்லவும் முடியுது. காரணம் என்னன்னா எல்லாமே சரின்றதை நான் புரிஞ்சுட்டேன். ஏன்னா அவருக்கு அதுதான் சந்தோஷம், எனக்கு இதுதான் சந்தோஷம்.
அற்புதமான வார்த்தைங்க.
அதனாலதான் இந்த நிகழ்வு வந்து நடந்துருக்குது. அது என்னால கண்டுபிடிக்க முடியுது. ஆனா அவர்னால அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவரும் அந்த தன்மையை எட்டுவாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எட்டுவார். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அது எப்படியாப்பட்ட நபரா இருந்தாலும் அந்த ஏற்றத்தை நோக்கிய பயணத்துள்ள எல்லாரும் போவாங்க, யாரும் ஆப்போசிட்ல வரவே மாட்டாங்க. அது இந்த கருணையான செயலும் அன்பான செயலை செய்யும் போது மட்டும்தான், அந்த ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான வாசகங்கள் புரியும், நம்மளுக்கு தெரிய வரும். இந்த வாசகத்தோட அர்த்தம் என்ன நம்மளால விளைக்க முடியும்.
உண்மைங்க.
எல்லாமே சரின்றதுக்கு அர்த்தம் இந்த மாதிரி நீங்க கருணையில போகும்போது அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனா அது எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்ப நான் சொன்னேன், இப்ப என்னோட ஃப்ரெண்டை பார்த்து நார்மலா சொல்றது அது தெரியாது.
ம்.
அவங்க என்ன சொன்னா, நான் இப்படி இருக்கிறேன், நான் அப்படி போறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப துன்பப்படுறேன், இதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா உண்மையிலே அதெல்லாமே சரின்றது எனக்கு தெரியும். அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த பர்சனும் நான் சரிதான், நான் கரெக்டு தான், நான் குட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா அவங்க கருணையான செயலை செய்யணும். அந்த கருணைக்குள்ள, அந்த அன்புக்குள்ள, அந்த ஒருமைக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களும் அதை ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு குடிகாரரை பார்த்து அவர் பெஸ்ட் தான் அவரால் சொல்ல முடியும், அவர் வாழ்க்கை குட்டு தான் அவரால் சொல்ல முடியும். ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்றாருன்னா, இவருக்குள்ள அந்த எல்லாத்துக்குமான ஒரு அறிவும் எல்லாத்தோட அன்பும் உள்ள இருக்கிறதுனால இவங்க அந்த இடத்துல தாயா மாற்றம் எடுக்கிறாங்க. தாயா ஒரு இப்ப எல்லா தாய்க்கும் ஒரு ஆசை இருக்குது, என் புள்ள எது போனாலும் நாளைக்கு சரியா வந்துருவாங்க, செம்மையா ஆயிடுவாங்க, அவன் நாளைக்கு மாட்டுவாங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் கண்டிப்பாங்கய்யா.
இது ஏன் வந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து அந்த தாய்க்கு அந்த குழந்தை, ஆனால் எப்படியாவது மாறிட மாட்டானா, என்ன மாறிடுவான் சரியாயிடும்ன்ற எண்ணம் இருந்துக்கினே இருக்கும்.
ஆமா, அந்த எண்ணம் இருந்துட்டே இருக்கும். ஆமா
இப்ப அந்த எண்ணம் ஒரு தாய்க்கு இருக்கும் போது என்னன்னா அது வந்து ஒரு சுயநலமான எண்ணம். ஏன்னா என் புள்ள எப்படி மாறிடுவான் அந்த எண்ணம். ஆனா அந்த எண்ணம் சிறந்தது, ஆனா அதான் நடக்கும். ஆனா வெளியே பார்க்கும்போது உங்க யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு கேம், இது விளையாட்டு. இந்த விளையாட்டு விளையாடணும்னா இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு நிகழ்ந்துனே இருக்கும். இது ஸ்லோ, இது மொத்தமா இல்லாம போனோம்னா நம்மளுக்குள்ள கருணை அன்பு வரும்போது அது இல்லாம போயிடும். இப்ப இந்த ஒரு குடிகார இந்த கருணையான செயலை செய்யும் போது இன்னொரு குடிகாரரை பார்த்து இவரே சொல்லுவாரு, அவன் குட்டு தான், அவன் வாழ்க்கை செம்மையா, அவன் அவனும் என்ன மாதிரி மாறுவான், அவனும் நார்மலாவே போயிடுவான், அவனுக்கும் என்னோட அறிவு மொத்தமா வரும் அப்படின்னு ஒரு நாள் சிந்திக்க முடியும். இது கட்டாயம் இது புரியுமானா எல்லாருக்கும் புரியும். நான் இங்க சொன்ன அந்த அன்பு ஒருமைன்னு சொல்றேன், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க அந்த அன்புக்குள்ள போய் நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஒருமை குணத்தை வளர்த்துக்கணும், அந்த என்னோட கருணை மிகுதி ஆகணுன்ற அந்த தன்மைகள் நீங்க போகும்போது நிறைய அறிவு இருக்குது இந்த இடத்துல. நிறைய எல்லா விதமான டிஸ்டர்பன்ஸையும் உங்களால் ஈஸியா விலக்கி ஃப்ரீ ஆயிட முடியும்.
உண்மைங்கய்யா.
இல்லை அப்படின்னா நீங்க ஃப்ரீ ஆகவே முடியாது. சுத்தி சுத்தி இதுக்குள்ளேயே சுத்துற மாதிரியே தெரியும்.
ஏதாவது ஒரு விஷயத்த சுத்திட்டே இருப்போம்.
ஆனா நீ ஃப்ரீயா தாங்கிற, நான் இங்க சொன்ன பாருங்க, நீங்க ஃப்ரீயா தாங்கிறீங்க, அது எனக்குதான் தெரியும். நான் நீ நீ ஃப்ரீயா தாங்கிற சொல்லி ஏத்துக்க மாட்டேன். நீ பரவாயில்லப்பா உனக்கு ஒன்னும் ஆகாதுப்பா சரியாயிடுமா ஏத்துக்க மாட்டேன்.
நான் எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க.
ஆமா நீ அப்படி இருப்பேனே, நீ மட்டும் எப்படி, நான் எப்படி இருக்கிறேன் எல்லா கொஸ்டினும் கேட்பேன். ஆனா நீ என்ன வாப்பா என் கூட வாப்பானா நீ வரவும் மாட்டேன்,
இதையும் செய்ய மாட்டாங்க, அதையும் செய்ய மாட்டாங்க.
அதையும் செய்ய மாட்டேன். ஆனா இது ரெண்டுத்தையும் பண்ணினே இருப்பேன். அப்ப அது பண்ணும்போது நான் என்ன பண்ண முடியும்? என்னால ஒரே விஷயம் தான் சொல்ல முடியும், நீ பெஸ்டா இருப்ப என்னால சொல்ல முடியும், என் கூட நீ வந்து செய்யின்னு நான் சொல்ல முடியும். அப்ப நீ அதை செய்யாத வரைக்கும் நீ அந்த அறிவை நான் சொல்றது நீ புரிஞ்சுக்க முடியாது. என்ன புரிஞ்சுக்கணும்னா நீ எல்லாம் கருணையாவும் அன்பா இருக்கும்போது இங்க எது நடந்தாலும் சரியா நடக்கும், எல்லாமே குட்டு தான், எல்லாமே பெஸ்ட் தான், உங்களால அதை புரிஞ்சுக்க முடியும். அந்த புரிதல் நம்மளுக்குள்ள வரணும்னா நம்மளுக்குள்ள அன்பும் கருணையும் அதீதமாகும் போது ஒருமை குணம் வரும்போது, ஒருமைன்றது எல்லாமே சேர்ந்து ஒண்ணு. ஒண்ணு சரியா பண்ணி ஒண்ணு தப்பா பண்ணுமா? சும்மா பாருங்களேன், எல்லாமே ஒண்ணு.
பண்ணாது. ஆஹா
அப்போ ஒண்ணு சரியா ஒண்ணு தப்பா பண்ணுமா?
இல்ல,
ஒண்ணு சரியா ஒண்ணு தப்பாவும் பண்ணல, ஒண்ணு விளையாடுறதுக்கோசம் ஒண்ணு சரியாவும் ஒண்ணு சரியில்லாம ஆகுது, ஒண்ணு ஏற்றமாவும் ஒண்ணு தாழ்வாவும் ஆகுது. இது இந்த ஒருமை குணம் வந்தவருக்கு தெரிஞ்சிடும்.
நம்ம பார்வையில அதை ஏற்றமோ தாழ்வோ பாக்குறோம் இல்லைங்க.
ஆமா, அது அது தெரியாதவங்க பாக்குறாங்க. இப்ப தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏதாவது சொன்ன ஒருத்தர் குடிகார போனா கூட அவர் பார்த்து சொல்லுவாரு, ஏய் அவருக்கு அதுதான், அவர் அதுல ஜாலியா சுத்துறாரு, நான் இதுல ஜாலியா போறேன், அவரும் ஜாலியா இருக்கிறாரு, நானும் ஜாலியா இருக்கிறேன், அது என்னோட சந்தோஷம்.
ரெண்டுமே சரிதான். அவரோட சந்தோஷம் அது, என்னோட சந்தோஷம் இது.
இது இது எனக்கு இயற்கை கொடுக்கப்பட்டு நான் கொடுக்கப்பட்டுக்குது, அதுவும் பெஸ்ட், அதுவும் பெஸ்ட், இதுவும் பெஸ்டா, இதுவும் பெஸ்ட். இது யாருக்கு தெரியும்? எனக்கு தான் தெரியும். இது உங்களுக்கு தெரியணும்னா நீங்களும் அந்த அன்பும் கருணையும் ஒருமைக்குள்ள வரும்போது இது தெரியும் போது நான் நீ அப்படியே ரிலாக்ஸேஷனுக்குள்ள போயிடுவேன். ஏ இங்க எல்லாமே ஆமா எல்லாமே சரியா தாங்க. அப்போ உனக்குள்ள டென்ஷனோ ஒரு எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு பயம் எதுவுமே இருக்காது,
எல்லாமே உனக்குள்ள ஒரு ஃபீல்னஸ் வச்சிடும், எப்படியும் இது குட்டாதான் மாறப்போகுது, அப்ப என்ன இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஆசுவாசம் ஏற்பட்டுரும்.
ஃப்ரீ ஆயிடும்.
நீ யாருன்ற புரிதலுக்குள்ள நீ ஈஸியா டிராவல் பண்ணிடுவீங்க. அந்த டிராவல் அதிகமாகணும். இப்ப அதிகமாகும் போது மட்டும்தான் இது இல்லாம இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள தோணும். இல்லைன்னு சொன்னலையா, அந்த இல்லைன்ற ஒரு நிகழ்வு நடக்கணும் இங்கன்ற எண்ணம் நமக்குள்ள தோணும். ஏன்னா தெரிஞ்சிச்சு, இதுவும் குட்டு இதுவும் குட்டு தெரிஞ்சிச்சு, இப்ப எல்லாமே குட்டுன்னு அதுக்கப்புறம் இது ஏன் இங்க இருக்கணும் சொல்ல புரியுதா?
இப்ப நம்ம ஆமா, எதுக்காக சஸ்டைன் ஆகணும்?
இப்போ இப்ப இது இது இதுக்கு இது மாறணும், இது வந்து அது மாறணும்னா நீங்க சொல்றது ஓகே. அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
அப்படி ஒரு கண்டென்ட்டே இல்லை. அப்ப எதுக்கு இது இருக்கணும்? அப்ப இருக்க தேவையில்லையா? இருக்க தேவையில்லைன்னு நீங்க சொன்னாதான் அந்த நிகழ்வு நடக்கும்.
நிச்சயமா
நீங்க இல்ல இது இப்படி மாறினாங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லினே இருக்கணும் எல்லாரும். அப்ப சொல்லும் போது அப்ப இது இருந்துனே இருக்கும், இருந்துனே இருக்கும்.
ஏற்ற இறக்கமா இருந்துட்டே இருக்கும்.
நீ தான் சொல்றியா இல்லப்பா இது இப்படி மாறினாதான்ப்பா சரின்ற, இல்ல இது இப்படி மாறினா சரின்ற, இது ரெண்டுமே இல்லப்பா இருக்கிறதே சரின்றது உனக்குள்ள புரிஞ்சுச்சுன்னா அப்ப இது தேவையில்லையே, உண்மைதானே? இப்போ ரெண்டுமே சரின்னு புரியும்.
உண்மைதாங்க.
இப்ப நான் இரு இப்ப நான் வீட்டுல இருக்கிறேன், நான் ஆபீஸுக்கு போறேன். நான் வீட்டுல இருந்தா நான் உணவு சாப்பிடலாம், காசு வராது.
ம்.
ஆபீஸுக்கு போனா காசு வரும், அங்கிருந்து எடுத்து நீங்க உணவு சாப்பிடலாம். ஆனா நான் வீட்டுல இருந்தா எனக்கு உணவும் கிடைக்குது காசும் கிடைக்குது, நான் ஏன் ஆபீஸுக்கு போகணும்? அப்ப நான் ஆபீஸுக்கு போக வேண்டிய வேலை, ஆபீஸுக்கு போனா எனக்கு வீட்டுல இருக்க வேண்டிய வேலையே எனக்கு இல்லை.
உண்மை.
அப்ப எனக்கு வீடும் தேவையில்லை, எனக்கு ஆபீஸும் தேவையில்லை.
அவசியம் தேவையில்லை.
அப்ப நானே எனக்கு தேவையில்லை. அப்ப எனக்கு இது இதுவுமே தேவையில்லை. அப்ப எதுவுமே தேவையில்லைன்னா அப்ப எதுக்கு? இப்ப எதுவுமே தேவையில்லைன்றது அறிவு வந்துச்சு, அப்ப தேவையில்லை தானே.
உண்மைங்க.
அப்ப இது இல்லாம இருக்கட்டும் தானே. அப்ப இது இல்லாம இருக்கிறது சிறப்பு தானே, எதுக்கு இருக்கணும்?
உண்மைங்கய்யா. இது இல்லாம இருப்பது சிறப்பு.
ஆஹ் இது இல்லாம இருக்கு. அப்ப இது இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துடும். இந்த வார்த்தையை மேக்சிமம் எல்லாரும் உச்சரிக்கணும். நம்ம எந்த ஒரு வார்த்தையை நம்ம அதிகமா யூஸ் பண்றோமோ, எதை பத்தி அதிகமா சிந்திக்கிறோமோ அந்த நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும். இது ஒரு ஒரு பர்சனுமே அந்த அன்புக்குள்ளும் கருணைக்குள்ளும் ஒருமைக்குள்ள வரும்போது இந்த எண்ணம் நமக்கு தானா வரும். அப்படி வந்துச்சுன்னா இங்க இருக்கிற வலி நீங்கி, ஏன்னா அது வலின்றது இங்க பேர் பார்த்தா விளையாட்டு, வலிக்குள்ளதான் வழி. அந்த வழின்னு தான் நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இப்ப கண்டுபிடிச்சிட்டு அந்த வழி அந்த வழி இந்த ரெண்டுக்குள்ளேயும் இருக்கும், வழி வழி ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே என்ன நம்மளுக்கு புரிஞ்சுச்சு, வலியும் வழியும் ரெண்டும் ஒண்ணுதான், ஒண்ணுன்னு விளங்கிச்சு.
உண்மைங்கய்யா. வழி இருந்தாதான் வழி இருக்கும்.
ஆமா, ரெண்டுமே ஒண்ணு. இப்ப ஒண்ணுன்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த தன்மை புரிஞ்சு, புரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு வழி எதுக்கு வழி தேவையில்லை, உண்மைதானே? எதுக்கு இந்த ஏக்கம், எதுக்கு இந்த ஏற்றம், எதுக்கு இந்த தாழ்வு, தேவையில்லை.
வழிய வேணா வழி வேணும்.
அப்ப இது ரெண்டுமே யூக்லெஸ்ன்னு புரிஞ்சிச்சு. அப்ப இது இல்லாம இருக்கணுமே. அப்ப இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். இந்த ஏக்கம் நின்று இங்க அனைத்து உயிரும் நித்தியமான இன்பத்துல போகணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளயும் தோன்ற ஆரம்பிக்கும்.
கட்டாயமாங்கய்யா.
அந்த எல்லாருன்றது யார் யாருனாலும் இந்த அன்பும் கருணையும் செய்ய முடியுமோ அவங்க செஞ்சீங்கன்னா அவங்களுக்குள்ள இந்த பேரறிவு புறப்படும். இந்த அறிவு புறப்பட்டுச்சுன்னா இங்க எல்லாமே பெஸ்டா இருக்குதுன்னு நீங்க உணர முடியும். அந்த உணர்ந்த உடனே எல்லாமே பெஸ்டா இருக்குன்னு இது இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணம் தோணும். அது இல்லாம இருக்கும்போது நம்ம எல்லாம் நித்தியமான இன்பத்துல ஒரே பொருளா மாதிரி பேரின்பமான சுகத்தை நம்ம எல்லாரும் பெறலாம் சொல்லி மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. மிக்க நன்றிங்கய்யா.